தேவையில்லாத வார்த்தைகள், பெருமையான பேச்சுக்கள் பேசுவது, பொய் பேசுவது, சின்ன சின்ன பொய் தான், சின்ன பொய் தான். ஆனால் அதை நீங்கள் தொடர்ந்து பேசும்போது என்ன பண்ணுறான்னா, அட என்னுடைய லாங்குவேஜில் பேசுகிறான். ஸோ சென்னைக்குன்னு ஒரு மொழி இருக்குது, மதுரைக்குன்னு ஒரு மொழி இருக்குது. பொய் பேசுகிறவன் பிசாசனுடைய தாய்மொழியை பேசுகிறான். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பொய் பேசுகிறவன் எதை பேசுறான்? பிசாசுடைய தாய்மொழியை பேசுகிறான். இயேசு சொன்னாரு, அவன் பொய்யும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். அப்போ நீங்க தொடர்ந்து பொய் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்க? You are speaking the tongues of Satan. ஆனால் நீங்கள் உண்மை பேசினால் இயேசுவின் தாய்மொழியை பேசுகிறீர்கள். எப்பவுமே மேக்சிமம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, முயற்சி எடுங்க. உண்மை பேசினா சில நேரத்தில் அடி விழும், உண்மை பேசினால் சில நேரத்தில் அவமானப்பட வேண்டியது வரும். ஆனால் இயேசு மகிழ்ந்துவார். என்ன, என் பையன் என் பொண்ணு என் மொழியை பேசுகிறாள், என் மொழியை பேசுகிறான். ஸோ சத்தியம் பேசுகிறவர்கள் இயேசுவின் தாய்மொழியை பேசுகிறார்கள். அசத்தியம் பொய்களை பேசுகிறவர்கள் சாத்தானுடைய தாய்மொழியை பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் டிசைட் பண்ணணும் யாருடைய தாய்மொழியை பேசுறது. பிரதர், நான் சபைக்குள்ளே வரும்போது இயேசுவின் தாய்மொழியை பேசுகிறேன், சபைக்கு வெளியே போகும்போது பிசாசுடைய தாய்மொழியை பேசுகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நடக்காது. பேசலாம் நீங்கள், ஆனால் இயேசுவின் தாய்மொழிக்கு உரியவராகிய பரிசுத்த ஆவியானவர் நம்மளை விட்டு வெளியே போகும்போது அவருடைய தாய்மொழி பர்மனெண்ட்டாக ஆகிடும். பிசாசுடைய தாய்மொழி பர்மனெண்ட்டாக நமக்கு ஆகிடும். நிறைய பிரச்சனைகள் வரும்.